வணக்கம் மாணவர்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்கும் ப பள்ளிகளுக்கும் மாணவர்களுக்கும் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை எல்லாம் சந்திக்கும் பொழுது ஒரு விஷயத்தை உங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாம் செய்யும் எந்த பணி நாம் வாழும் நாட்டை அறிவார்ந்த நல்ல மக்களுடைய நாடாக மாற்ற விதை விதைக்கிறதோ அந்த பணிதான் நாம் தமிழ் சமுதாயத்திற்கும் இந்திய சமுதாயத்திற்கும் உலக சமுதாயத்திற்கும் செய்யும் நற்ப செய்யும் நற்பணியாகும். எனவே தமிழ் பெருமக்களே, நீங்கள் வளர்ச்சிக்கு வேர்வை சிந்தி உழைக்கிறீர்கள். உங்கள் உடல் உழைப்பால், அறிவால், தொழில்நுட்ப திறத்தால், அன்பால் உலகம் பார்த்து வியக்கும் வகையில் செயல்படும் உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களை எல்லாம் பார்க்கும்போது I am reminded of a dream of Indian poet. அவர் பேர் Kaniyan Poongundranar, who articulated three thousand year back in Tamil classic Purananuru. அவர் சொன்னார், யாதும் ஊரே யாவரும் கேளீர். அதாவது மீனிங் என்னென்னா, I am world citizen, every citizen is my kith and kin. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லிட்டு போயிட்டார். தமிழர்கள் விவேகத்தோடு நம் முன்னோர்கள் வாழ்ந்து காட்டிய வழிமுறைகளை கடைபிடித்து அன்பு, அறிவு, விவேகம், வந்தாரை வாழ்விக்கும் தமிழர் கலாச்சாரமும், அயலாரை போற்றும் பண்பு, அயலாரை போற்றும் பண்பு, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனமுண்டு என்ற பரந்த மனப்பான்மை, மன்னித்து மறக்கும் குணம், வேற்றுமையில் ஒற்றுமை போன்ற சாத்விக வழிமுறைகளை பேணி தமிழர் இல்லம்தோறும் குழந்தைகள் மனதில் பதித்து அமைதியான உலகத்தை படைக்க உலகத் தமிழர்கள் ஒற்றுமைப்பட வேண்டும். எனது எனது வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளில் உறுதுணையாக இருந்து, உற்றுதுணையாக இருந்து வாழ்க்கையின் வழிகாட்டியாக என்னை வழிநடத்தியது திருக்குறள் தான். எனக்கு பிடித்த ஒரு திருக்குறள் என் வாழ்விற்கு வளம் கெடுத்தது, அதை கேளுங்கள். அறிவு அற்றங்காக்கும் கருவி, செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண். அதாவது அறிவு என்பது அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். மேலும் பகைவராலும் அழிக்க முடியாத உள்ளரணும் கோட்டையாகும், ஃபோர்ட்டாகும். எத்தகைய சூழ்நிலையிலும் அரண் போல், அதாவது கோட்டை போல் நின்று நம்மை காக்கும் என்பதாகும் அறிவு. எனவே அறிவாற்றலை வளர்த்து கொண்டால் நம் வாழ்வு வளமாகும். அதன் மூலம் நாமும் வீடும் வளம் பெறும், நம் வாழும் நாடும் வளம் பெறும், வாழும் நாடும் வளம் பெறும். புரியுதா? ஏ உங்கள் மத்தியில் இன்றைக்கு நான் என்னை எதை பற்றி பேசுவது என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். என்னுடைய டாபிக் என்னென்னா, உன் அரும்பெரும் லட்சியம் நாளைய வரலாற்றை உருவாக்கும். பேர் என்ன? உன் அரும்பெரும் உன் அரும்பெரும் லட்சியம் நாளைய வரலாற்றை உருவாக்கும் என்ற தலைப்பில் உரையாட இருக்கிறேன். பிடிக்குதா? அந்த தலைப்பு பிடிக்குதா? உங்கள் மத்தியில் இன்றைக்கு அரும்பெரும் உருவாக்கும் என்ற தலைப்பில் உரையாட இருக்கிறேன். அது வந்து இலட்சிய சிகரம். அதுக்கு வந்து நண்பர்களே என்னுடன் சேர்ந்து சொல்லுங்கள் பார்ப்போம். என்னோட சைடு சொல்கிறீங்களா எல்லாரும்? இந்த சைடு நீங்கள்லாம் யார் சார்? நீங்கள்லாம் யார் சார்? ஆ ஒர்க்கர்ஸ் நல்லவங்களா? Very good, very good. Okay, நான் எல்லாரும் சொல்லுங்க. இந்த சைடில் இருக்கு சொல்லுங்க. தமிழ் தெரியுமா? ஓ சொல்கிறீங்களா? ஓகே. நான் விளக்காக இருப்பேன்.
நான் விளக்காக இருப்பேன்.
நான் படகாக இருப்பேன்.
நான் படகாக இருப்பேன்.
நான் ஏணியாக இருப்பேன்.
நான் ஏணியாக இருப்பேன்.
அடுத்தவரின் துன்பத்தை துடைப்பேன்.
அடுத்தவனின் துன்பத்தை துடைப்பேன்.
மனநிறைவோடு வாழ்வேன்.
மன நிறைவோடு வாழ்வேன்.
செய்வீர்களா?
செய்வோம்.
புரியல?
ஆ.
பாரதி தமிழ்ச்சங்க நண்பர்கள் கல்விக்கு கலாச்சாரத்திற்கும் நற்பண்புகளுடன் முக்கியத்துவம் கொடுத்து மாணவர்களை பக்குவப்படுத்தி ஊக்கமும் ஆக்கம் கொடுத்து கொண்டு இருப்பதால் எனக்கு ஒரு கனவு எனக்கு ஒரு கனவு உங்களை போன்ற சபாக்கள் வெற்றி பெற்ற மாணவர்களை பாராட்டு பாராட்டுவது மட்டுமல்லாமல் மற்ற மாணவர்களை ஊக்கப்படுத்தி அவர்களது படிப்பில் மேம்பாடு அடையும் நல்ல விழிப்புணர்ச்சி பெற்ற மாணவராக, சாதிக்கக்கூடிய மாணவனாக மாற்று முயற்சியிலும் ஈடுபட வேண்டும். புரியுதா? புரியுதா? எல்லாம் நல்லா படிக்கிறவனுக்கே ஸ்காலர்ஷிப் கொடுத்துட்டு நீங்கள் வந்து நல்லா படிக்காத பையங்களுக்கும் ஒரு அறிவுரை கொடுக்கணும், ஊக்கம் கொடுக்கணும், ஹெல்ப் பண்ணணும். புரியுதா? புரியுதா? இப்போது எனவே அப்படிப்பட்ட எனவே அப்படிப்பட்ட முன்னோடி அமைப்பின் செயல்பாட்டை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். லீடு இந்தியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி என்ற அமைப்பு தொடக்கம் தொடக்கம் முதல் இன்று வரை பல லட்சக்கணக்கான மாணவர்களை சந்தித்து, நான் மாணவர்களுக்கு அளித்த பத்து உறுதிமொழிகளில் முதல் இன்று முதல் இன்று வரை பல லட்சக்கணக்கான சந்தித்து நான் மாணவர்களுக்கு அளித்த பத்து உறுதிமொழிகளில் இருந்து சிறப்பு பயிற்சி அளிக்கிறார்கள். Lead India twenty twenty Coimbatore chapter மூலம் எண்பத்தஞ்சு மாணவர்கள் அஞ்சு நாள் சிறப்பு உரைப்படை உரைப்படை அளித்து மாணவர்களை திறம்பட செயல்பட வலியுறுத்தும் விதமாக மாணவர்களுக்கு அந்த பத்து உறுதிமொழிகள் நான் இப்போ கூறப்போகும் சிறப்பு பயிற்சி அளிக்கிறார்கள். அப்படிப்பட்ட பயிற்சி மாணவர்களை சாதிக்க வைக்கும், வெற்றி பெற வைக்கும், அவரது லட்சியத்தை அடைய வைக்கும், இந்த சமுதாயத்தின் நன்மதிப்பை பெற வைக்கும். எனவே ஆசிரியர்களே, மாணவர்களே, நான் நண்பர்களே, நான் சொல்வதை கூர்ந்து கவனித்து அப்படிப்பட்ட நிலையை அடைய உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது லீட் இந்தியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி என்ன பயிர்விக்கிறது என்றால், ஒன்று, உண்மைக்கும் நேர்மைக்கும் எடுத்துக்காட்டாக எப்படி வாழ்வது. அந்த லீட் இந்தியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி என்ன பயிற்சி கொடுக்கிறார்கள் என்றால், உண்மைக்கு நேர்மைக்கும் எடுத்துக்காட்டாக எப்படி வாழ்வது, கடமை பண்ணியும் கட்டுப்பாடுடன் எப்படி நடப்பது, அடுத்தவர்களை மதிக்கவும் அடுத்தவர்களை பாராட்டும் பண்பதை எப்படி வளர்த்து கொள்வது, பொறுமையுடன் எப்படி வாழ்வை எதிர்கொள்வது, தன்னம்பிக்கையுடன் எப்படி வாழ்க்கையின் சவால்களை சமாளிப்பது, பேச்சு மற்றும் தொடர் திறமையை எப்படி வளர்த்து கொள்வது, கூடி உழைத்தால் எப்படி மிகப்பெரிய வெற்றியடையலாம் என்ற தத்துவத்தை புரிய வைப்பது, கற்பனை திறத்துடன் கூடிய தலைமை பண்பை எப்படி வளர்த்து கொள்வது என்ற தனித்தன்மையை கற்றுத்தருவது, கோபத்தையும் சோம்பலையும் சுயநல நோக்கையும் வெறுத்தால் எப்படி நாம் எல்லோராலும் விரும்பப்படுவோம், மதிக்கப்படுவோம் என்ற சுய சிறப்பியலை கற்றுக் கொடுத்தல். இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட சிறப்பியல்களை மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கற்றுக் கொடுத்து அவரது வாழ்வில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் மு முகமாக சிறப்பு பயிற்சி அளித்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு முதல் ஐம்பது சதவீத மாற்றத்தை ஏறத்தாழ இருபது லட்சம் மாணவர்கள் மத்தியிலும் ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களிடம் கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவீத முன்னேற்றத்தை கொண்டு வந்ததில் லீட் இந்தியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி என்ற அமைப்பு மிகவும் பங்கு வகிக்கிறது. எனவே அப்படிப்பட்ட ஒரு அடிப்படை மாற்றத்தை மாணவர்கள் மத்தியில் கொண்டு வர வேண்டும். இந்த அமைப்பு மக்கள் மத்தியிலும் மாணவ ஆசிரியர்கள், பொதுநல நிறுவனங்கள் மத்தியிலும் மற்றும் அரசு அதிகார ஒத்துழைப்புடன் மிக மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த சிறப்பு பயிற்சி தமிழ் மாணவர்களுக்கும் இந்திய வம்சாவளி மாணவர் முழுமைக்கும் சென்றடைந்தால் நான் மிக மகிழ்ச்சி அடைவேன். எனவே இந்த அமைப்பை போல் பல்வேறு வழிகளில் மாணவர்களையும் இளைஞர்களையும் சந்தித்து அவர்களை நாளை வளர்ந்த இந்தியாவை படைக்கும் வழி படைக்கும் வழியில் தயார் செய்ய வேண்டும்.
என்பதுதான் நம் முன் உள்ளே உள்ள மிகப்பெரிய லட்சியமாகும். மாணவர்களின் வாழ்வில், இளைஞரின் வாழ்வில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து அவர்கள் தங்கள் சொந்த வாழ்வில் மேம்பாடடையும் வெற்றியடையும் வெற்றடையும் செய்வீர்கள் என்று சொன்னால் அவர்களது லட்சியம் இந்த நாட்டை வளமான நாடாக்கும் லட்சியமாக மாற்றும். பூமியில் பிறக்கும் எந்த குழந்தையும் வாழ்க்கையில் மிகப்பெரிய அறிவாளியாகவும் விஞ்ஞானியாகவும் விளையாட்டு வீரனாகவும் கைதேர்ந்த கலைஞனாகவும் மிக சிறந்த எழுத்தாளனாகவும் கவிஞனாகவும் தலை சிறந்த தலைவனாகவும் எல்லாவற்றுக்கும் மேலாக நல்ல மனிதனாக வர வேண்டும் என்பதுதான் தன் பெற்றோர்களது கனவாகும். அந்த கனவு நனவாவதற்கு அவரது பெற்றோர்களும் ஆசிரியர்களும் எந்த குழந்தைக்கு அறிவூட்டி ஆற்றல் ஊட்டி வளர்க்கக்கூடிய சூழல்தான் அந்த குழந்தைகளை நல்லவர்களாகவும் அதே சமயம் வல்லவர்களாகவும் மாற்ற மாற்றுகிறது. நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் மாற்றும். ஸோ முடிவுரை முடிவுரை கொஞ்சம் கேளுங்க. இத்தருணத்தில் காந்திஜி வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். காந்திஜி தன் ஒன்பதாவது வயதில், காந்திஜி வந்து ஒன்பதாவது வயதில் காந்தி மகாத்மா காந்தி என்பவர் ஒன்பதாவது வயதில் இருக்கும்போது அவரது தாயார் அவருக்கு அறிவுரை தந்தார். அந்த அறிவுரை என்ன நான் சொல்ல போகிறேன். அந்த அறிவுரை, மகனே, உனது வாழ்வில் துன்பத்தில் தோழும் யாராவது ஒருவரின் வாழ்வில் நீ ஏதேனும் ஒரு மாற்றத்தை உருவாக்கி அவரை துன்பத்திலிருந்து மீட்டெடுத்து முன்னேற்ற பாதையில் கொண்டு சென்றால் நீ மனிதனாக பிறந்ததின் பலன் உன்னை முற்றிலும் வந்தடையும். கடவுள் எப்பொழுது உனக்கு அருள் செய்வார். இந்த அறிவுரை இந்த பூமியில் பிறந்த எல்லா மக்களும் கடைப்பிடிக்க வேண்டிய முக்கியமான அறிவுரையாகும். நீங்களும் கடைப்பிடிக்க வேண்டும், நானும் கடைப்பிடிக்க வேண்டும். எனவே மாணவர்களே, ஆசிரியர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இங்கு இந்த முத்துநகரில் கூடியிருக்கும் எல்லா மக்களே, உங்களை அனைவரையும் வாழ்த்தி நல்ல கல்வியோடு தன்னம்பிக்கை உருவாக்கி ஒவ்வொரு மாணவரும் உங்களுக்கென்று மிகப்பெரிய லட்சியத்தை உருவாக்கி ஆசிரியர் மற்றும் பெற்றோர் துணையோடு நாளை வரலாற்றை சாதனை பல்வேறு துறைகளில் உருவாக்கி வெற்றியடைய உங்களை எல்லாரும் வாழ்த்துகிறேன். நீங்கள் வெற்றி பெற்றால் அது தமிழகத்தின் வெற்றி, இந்தியாவின் வெற்றி, உங்கள் எல்லோருக்கும் வெற்றி. God bless you.